ஆதிமனிதன் தோற்றங்கொண்டு உலவி வந்தான் புவியில். கல்லெடுத்து உரசி வைத்து தீயைக் கண்டான் நேரில். ஆதி மனிதன் தோற்றங்கொண்டு உலவி வந்தான் புவியில். கல்லெடுத்து உரசி வைத்து தீயைக் கண்டான் நேரில். ஏற்றி வைத்த தீயதனில் அவன் அவித்து உண்ட உணவு பொரியல் சுடுதல் வறுத்தல் என்று கொண்டது பல உருவு. பொரியல் சுடுதல் வறுத்தல் என்று கொண்டது பல உருவு. ஏற்றி வைத்த தீயதனில் அவன் அவித்து உண்ட உணவு பொரியல் சுடுதல் வறுத்தல் என்று கொண்டது பல உருவு. மாறி வந்த காலங்களில் மாற்றங்கண்ட சமையல் கூறுகின்ற செய்தியுண்டு மனித இனம் அறிய. அறுவகைச் சுவைகளோடு இனிமை தரும் விருந்து அது ஆவதுண்டு ஆரோக்கியம் பேணுகின்ற மருந்து. அறுவகை சுவைகளோடு இனிமை தரும் விருந்து அது ஆவதுண்டு ஆரோக்கியம் பேணுகின்ற மருந்து. அன்பு பணிவு கனிவு கொண்டு உரைக்கின்ற சொற்கள் அன்பு பணிவு கனிவு கொண்டு உரைக்கின்ற சொற்கள் செவிக்குகந்த விருந்தாகும் என்பர் நற்மக்கள். அன்பு பணிவு கனிவு கொண்டு உரைக்கின்ற சொற்கள் செவிக்குகந்த விருந்தாகும் என்பர் நற்மக்கள். அவ்விருந்தாகும் வார்த்தைகளே மருந்தாவதுண்டு அனுபவத்தில் வழி நின்று மூத்தோர் கூறும் போது. அளவாக நிறைவாக உணவினை ஏற்றால் நலமாக வளமாக வாழலாமே அதுபோல். அளவாக நிறைவாக உணவினை ஏற்றால் நலமாக வளமாக வாழலாமே அதுபோல். விருந்தாக மருந்தாக வார்த்தைகளைக் கொண்டால் மகிழ்வாக சிறப்பாக வாழலாமே நாளும். விருந்தாக மருந்தாக வார்த்தைகளைக் கொண்டால் மகிழ்வாக சிறப்பாக வாழலாமே நாளும். ஆதி மனிதன் காலந்தொட்டு தோன்றி வந்த கலைதான். ஆதி மனிதன் காலந்தொட்டு தோன்றி வந்த கலைதான். நாவில் சுவை ஊற வைக்க உள்ளது பல வகைதான். நாவிலிருந்து வெளிவரும் வார்த்தைகளும் பலதான். நாவிலிருந்து வெளிவரும் வார்த்தைகளும் பலதான். இடமறிந்து நிலையறிந்து சொல்லுவதுமோர் கலைதான். இடமறிந்து நிலையறிந்து சொல்லுவதுமோர் கலைதான். நாவில் சுவை ஏற்றி வைக்கும் கலையினையே கற்போம். நாவில் சுவை ஏற்றி வைக்கும் கலையினையே கற்போம். நாவில் இனிமை கூட்டுகின்ற சொற்களையே உரைப்போம். நாவில் இனிமை கூட்டுகின்ற சொற்களையே உரைப்போம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை அமுதமென ஏற்போம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை அமுதமென ஏற்போம். சிறப்பாகும் நம் வாழ்வு வாழ்ந்துதானே பார்ப்போம். சிறப்பாகும் நம் வாழ்வு வாழ்ந்துதானே பா.